தமிழகத்தினுடைய அவலமான நிலையை படம் பிடித்து காட்டியிருக்கிறார் வீரமுருகன். இதுக்கு முன்னாடி அவர் கிடுகு என்ற ஒரு படம் எடுத்தார், அதையும் பார்த்தோம். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சீர்கேட்டுக்கு காரணமாக இருப்பது போதை. அந்த போதையினால தான் கிரிமினல்ஸ் உருவாகிறாங்க. அதனால் மிகப்பெரிய சமூக பாதிப்பு ஏற்படுகிறது. ஆகவே இதை தத்ரூபமாக இந்த சிறிய படம் ஒரு நைன்டி ஃபைவ் மினிட்ஸ் இருக்கிற இந்த படத்தின் மூலமாக அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரும் சரி, அதில் நடித்திருக்கின்ற அனைத்து நண்பர்களும் நமக்கு படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். இதில் ரொம்ப முக்கியமான நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், கடைசியில் அது வந்து ஒரு மாறல் சமுதாயத்துக்கு. காவல்துறையின் கைகள் கட்டப்படாமல் இருக்குமானால் காவல்துறை நமக்கு காவல் தெய்வமாக மாறும். அது இப்போ அப்படி இல்லை, அதனால் மாறணுங்கிற விருப்பத்தையும் அவர் தெரிவிச்சிருக்கார். ஆகவே இந்த களம் திரைப்படம் நல்ல படம். நாம் வந்து ஒரு கதைக்காக அதனுடைய மாறலுக்காக மக்கள் அனைவரும் இந்த படத்தை பார்த்து அதற்கு முழு ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சார், இந்த படத்துல வந்து அரசாங்கத்தை பத்தியும் சரி, ஆட்சியாளர் பத்தியும் சரி, குறை சொல்லாம ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
Sir sir
அது நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு.
இல்லை, இப்போ பத்து நாளாக நடந்துட்டு இருக்கிற விஷயம் இதில் காட்டப்பட்டிருக்கிறது. அது என்ன சொல்லுவாங்க, பெரியவங்க சொன்னால் நடக்கும், ஞானிகள் பெரியவங்க நடக்க போகிறத சொல்லுவாங்க, ஞானிகள் சொன்னால் அது நடக்கும் அப்படின்னு.
மணி உள்ள கொண்டாங்க கொஞ்சம். ஆ.
அந்த மாதிரியே ஒரு பெரிய ஞானோதயத்தோடு இந்த படத்தின் உற்பத்தியாளர்கள், தயாரிப்பாளர்கள், அதில் நடித்திருக்கின்ற நடிகர்கள் அனைவருமே அந்த நல்ல செய்தியை சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது அண்ணா யூனிவர்சிட்டி அதில் நடந்த ஒரு விஷயம். அது மக்கள் மனதில் பசுமையாக இருக்கின்ற நேரத்தில் இந்த படம் வந்திருக்கு. அது அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், தமிழ்நாட்டின் இது மாத்திரம் இல்லை, நாம் எல்லா சமுதாய தலைவர்களையும் கூட்டி வருங்கால தலைமுறையை காப்பாற்றுவதற்கு இதில் போதை மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை இதிலிருந்து இந்த சமுதாயத்தை காப்பாற்றணும்னா எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெட் ஃபோர்ட்டில் கொடியேற்றிட்டு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சொன்னார், பெண் குழந்தை வீட்டுக்கு லேட்டாக வந்தால் ஏன்னு கேட்க, கண்டிக்க, எங்கே போன கேட்க, ஆண் குழந்தைய கேட்குறோமா?
அதாவது ஆண் குழந்தை ஒழுக்கமா வளரலைன்னா அது யாரை பாதிக்கும்? பெண் குழந்தையை தானே பாதிக்கும். இதை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ரெட் ஃபோர்ட்ல கூட்டிட்டு பேசினது எனக்கு நினைவு வருது. ஆகவே இந்த சமுதாயம் திருந்த வேண்டும், அதற்கான ஒரு படமாக இதை நான் நினைக்கிறேன். நாம் சமுதாய தலைவர்களை ஒருங்கிணைத்து இந்த ஒரு அபரேஷன் அதிலிருந்து நம் தமிழ் சமுதாயத்தை காப்பாற்றுவதற்கு இந்த படம் ஒரு உந்துதலாக இருக்கும்.
சார் ராஜா சார்
சார் ரெண்டாயிரத்தி இரு
அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக்
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து என்கவுண்டர் வந்து தவறான என்கவுண்டரோ சரியான என்கவுண்டரோ விஷயம் நடக்குது. அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ஏன்னா தொ- தொடர்ந்து என்கவுண்டர் தான் போயிட்டு இருக்கு.
யார் இது சமீபத்தில் இந்த திருவேங்கடம்னு ஒருத்தர் என்கவுண்டர் ஆனாரே, நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன். முதல்ல பர்சி என்கவுண்டரே தவறு தான். ஜெயிலில் இருக்கார், ஜெயிலில் இருந்து காவல்துறையை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் அவர் எங்கே பதுக்கி வச்ச ஆயுதம் அவர் கை கிடைக்கிறது. கரெக்டாக காவல்துறை அந்த இடத்துல வண்டி நிறுத்துறாங்க. என்ன அது இதுன்னா அவர் வந்து அந்த ஆயுதத்தை எடுத்து காவல்துறையை தாக்குறார், அதனால என்கவுண்டர் பண்ணதா. இது ரொம்ப நாள் முன்னாடி இல்லை, இல்லை ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் அப்போ அன்றைக்கே நான் சொன்னது தான். திருவேங்கடம் கொலை செய்த சமயத்திலேயே நான் சொன்னேன், இந்த கேஸை தூக்கி மூடியாச்சு. ஆகவே அந்த மாதிரி இப்போ எனக்கு என்னன்னு சொன்னால், நான் வந்து நீதித்துறையை கேட்குற ஒரே கேள்வி, ஞானசேகருக்கு பாதுகாப்பு நீதித்துறை கொடுக்கட்டும். நன்றி.
சார் இல்லை சார், இங்கே இல்லை சார், விஜய் அவர்கள் வந்து சார் விஜய் சார் படத்துக்கு சிகரெட் அடிச்சாவே நீங்கள் வந்து கேள்வி கேட்பீங்க. விஜயோட படத்துக்கு சிகரெட் அடிச்சா கேள்வி கேட்பீங்க. இந்த படத்துல முழுக்க முழுக்க ரத்தம் கலந்து தெறிக்க விட்டுருக்காங்க, கத்தியெல்லாம் எடுத்து.
ஒரு நிமிஷம் செத்த இருங்க, செத்த இருங்க, உங்க இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. அதாவது என்னைக்கு நான் விஜய் படத்தை அதுக்கு விமர்சித்தேன்?
இல்ல பாரதிய ஜனதா அந்த சிகரெட்டு இதுக்கு முன்னாடி பீஸ்ட் படத்துல அந்த காவி காவி பேனரை கிழிச்சதுக்கே பெரிய ஒரு போராட்டம் பண்ணாங்க, படத்தை இது பண்ணணும்னு சொன்னாங்க.
நீங்க நீங்க சொல்லுங்க. No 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 nonsense. I don't know from which media you are coming. Stop nonsense with me. Vijay இருங்க, விஜய் படத்துல என்னைக்கு நான் விமர்சிச்சேன் அது சொல்லுங்க.
எல்லாமே மீடியா தான் சார். எல்லா எல்லாமே சொல்றீங்க. நீங்க என்ன மீடியா என்ன மீடியா கேக்குறீங்க எல்லாருமே.
இல்லை சார், பிஜேபியை சார்ந்து தான் கேட்குறோம்.
எல்லாமே மீடியா தானே.
நீங்கள் எச் ராஜா சார் கேட்டார் நாங்கள் கேட்கல.
ஆமா, அதனால அதனால நீங்க இங்க பாருங்க, ஒரு நல்ல படம் வந்திருக்கு, சமுதாயத்தை திருத்த, சமுதாயத்தை இதை செய்யப்படாதுன்னு சொல்லியிருக்கு, வரவேற்கிறேன்.
பாரதிய ஜனதா ஒட்டுமொத்தமாக தான் நாங்கள் கேட்குறோம். அதாவது சிகரெட் அடிச்சாவே ரஜினி அவர்கள் விஜய் அவர்கள் பிடிச்சாவே
எல்லாரும் பார்த்து இதை பாடம் பெற வேண்டும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
சார். இந்த படத்துல போலீஸோட நல்லவர் தான் காட்டியிருக்காங்க. ஆனால் அவங்க தானே எஃப்ஐஆர் காப்பி வெளியே விட்டுருக்காங்க. அதை பத்தி எதுவும் வாயை திறக்க மாட்டீங்களே.
எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். காளான் படம் இந்த வருஷத்துல
டேய்.
சார் நிற்காம போறாரு.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கலன் படம் வர்ற மூணாம் தேதி தேட்டரில் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை நான் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன். வீரபிரம்மன் சார் கெடுதல் படத்தோட இயக்குனர் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்காரு. உண்மையாகவே இது சமுதாயத்துக்கு இன்னைக்கு ஒரு தேவையான ஒரு படம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த சமுதாயத்தில் என்னென்ன நடக்குதுங்கிறத வந்து ரொம்ப ரொம்ப நான் இப்போ தான் படம் பார்த்தேன். ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல நண்பர் சம்பத் இவங்க எல்லாருமே நடிச்சிருக்கோம். நாங்கள் தேட்டரை வந்து பார்க்கணும். தம்பி முன்னாடி வாடா. தம்பி முக்கியமான ரோல் பண்ணியிருக்கான். இல்லை எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கோம். நீங்கள் தான் தேட்டரை வந்து ஆதரவு தரணும்.
அப்போண்ணா இன்னைக்கு காலகட்டங்களில் போதை பழக்கம் அதிகமாக தான் இருக்குது. இதில் ஒரு சீன் வந்து காவல்துறையே அந்த போதை ஆள் கூட பேசுகிறாங்க ஃபோன் பண்ணி. ரியலாகவே இப்படி நடந்து தான் இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க? இளைஞர் சமுதாயம் வந்து கெட்டுட்டு போகிற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை இருந்துட்டு இருக்கு.
அதுதான் இருக்கக்கூடாதுன்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. அது இப்படி இருக்கக்கூடாதுன்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. நாங்கள் அதில் நடிச்சிருக்கோம்.
இல்லை, நல்லவங்களையும் என்கவுண்டர் பண்ணுறாங்களே,
மாறணும் மாறணும்னு தானே படம் எடுக்கிறாங்க.
இப்போ நல்லவங்களையும் என்கவுண்டர் பண்ணலான்னு சொல்ல வராரா?
சார் அதான் கடைசியில் போட்டிருக்கோம்ல, காவல்துறைகளுக்கு இங்கே வந்து ஃப்ரீடம் கிடையாது. அதனால தான் நல்லவங்களும் என்கவுண்டர் ஆகிறாங்க.
சார் இதை வே ஹீரோக்கு
சார் சார் இப்ப ஃப்ரீடம்
சார் இதுல மாமன்னன் படத்துல
வேங்கைன்னு இங்கே பாருங்க டைரக்டர் சார், டைரக்டர் சார் இங்கே பாருங்க, ஹீரோக்கு வேங்கைன்னு பேர் வச்சிருக்கீங்க, இன்னொரு கேரக்டர் சீட்டான்னு பேர் வச்சிருக்கீங்க.
கிடையாதுன்றீங்க. இப்ப ஃப்ரீடம்னால மட்டும்தான் தன்னிச்சையா முடிவு எடுக்கிறாங்க சார்.
சீட்டா தமிழ் வார்த்தையா? அதுக்கு ஏன் சீட்டான்னு பேர் வச்சீங்க?
சீதா இல்லை, சீதா.
ஆ, அதை என்ன சீட்டானா
சீதான்னா என்னது?
இல்லை, அது என்ன மீனிங் பண்ணுறீங்க?
ராமன் சிங்
என்ன மீன் பண்ணுறீங்க? ஒரு கேரக்டர் வேங்கை, ஒரு கேரக்டர் சீட்டா, இன்னொரு நாம ச ஞான சம்பந்தம், இன்னொரு கேரக்டர் மாறன்.
ம்
என்ன மீனிங் அதை மீன் பண்ணுங்க?
இல்லை, பேரில் நீங்கள் எப்படி நீங்கள் மீனிங் பார்க்குறீங்கன்னு தெரியல. தென் மாவட்டத்தில் சீதான்னு வைப்பாங்க, வேங்கைன்னு வச்சுருக்க.
உள்ள போகாதையா? ஆண்களுக்கு சீத்தான்னு வைப்பாங்களா?
ஆ இருக்காங்க இருக்காங்க.
இருக்காங்களா சீத்தான்னு?
தென் மாவட்டத்தில் இருக்காங்க, சீதா இருக்காங்க.
ஆண்களுக்கு சீத்தான்னு வச்சுருக்காங்க.
ஆமாம் இருக்காங்க.
பாண்டியன் தான் பேர் வைப்பாங்க தென் மாவட்டத்தில் ஆண்களுக்கு. நீங்கள் என்ன புதுசாக சீத்தான்னு சொல்கிறீங்க?
உங்கள் நம்பர் கொடுங்க, நான் ஐயா ஆதார் கார்டே அவர் இல்லை, உங்கள் நம்பரை கொடுங்க, ஆதாரே அனுப்பிவிட சொல்கிறேன்.
நீங்கள் வட மாநிலத்தை சேர்ந்தவரா? அப்படியா?
ஆமாம்
நோட் பண்ணிங்க.
சரிண்ணே, இதில் பேர் வச்சது
சார்
நான் அனுப்பி வைக்கிறேன்.
ஓகே.
சீதா
சரி, பேர் வச்சது ஓகே. சினிமா துறை சார்ந்தவங்களுக்கு பேர் வைப்பாங்க, ஒரு பட்டம் கொடுப்பாங்க.
சீதாராமன் அவர் சொல்கிறாப்புல இல்லை, நான் அனுப்பி வைக்கிறேன்.
சரிண்ணே, சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு பட்டம் கொடுப்பாங்க, சூப்பர் ஸ்டாரு, அல்டிமேட் ஸ்டாரு, இளைய தளபதிலாம். இப்போ நீங்கள் எச் ராஜா அவர்களுக்கு தர்ம போராளின்னு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், தர்மத்துக்காண்டி தானே போராடிக்கிருக்காரு.
எந் எந்த தர்மத்துக்கு போராடினாருன்னு கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா தெரிஞ்சு போனாங்களாம்.
என்ன தர்மத்துக்காண்டி அவர் போராடலை? இப்போ ஒரு போதைக்கு ஒரு பெண்ணுக்கு கூட சொல்லிட்டு போயிருக்காரு, அதுவும் தர்மம் தான். தர்மம்ன்றது வந்து நீங்கள் இந்து தர்மத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா அது கிடையாது. தர்மம்ன்றது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு போகிறதுனால அது பேர் தர்மம் தான்.
அதெல்லாம் இருக்கட்டும் சார். இப்போ மாமன்னன் போஸ்டர் நாங்க பார்த்தோம், அது வேணுக்குனே வச்ச மாதிரி தான் இருக்கு.
ஜாதி அடிப்படையில்.
மாமன்னன்ல ஜாதி அடிப்படையில நீங்க இல்ல இல்ல நீங்க மாமன்னன் பரத் பாசில் கிட்ட நீங்க நீங்க இல்ல நீங்க பரத் பாசில வச்சீங்க தெரியுமா, அது மிகப்பெரிய வன்மத்தை காமிக்குது.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் முதல்ல பர்மிஷன் வாங்கினீங்களா? பகத் பாசில் கிட்ட பர்மிஷன் வாங்கினீங்களா? ஆ ஆ பர்மிஷன் வாங்கினீங்களா? போஸ்டர் யூஸ் பண்ணிருக்கீங்களா? பர்மிஷன் வாங்கினீங்களா பகத் பாசில் கிட்ட?
அது எந்த எந்த தேவ சமூக கரெக்டா பரத் பாசில் போட்டோ போட்டு தேவ சமூகம் போட்டிருக்கீங்க. இது இது
இது பகத் பாசில்
இல்லை இல்லை, அங்கே
என்ன என்ன கேட்டகரியில வந்தது சார்?
தெரியுமா இது? ஆ,
இது என்ன கேட்டகரியில வந்தது சார்?
நாங்கள் எடுக்கும்போது அங்கே வந்து ஒரு திருவிழா.
இல்ல சார், வரல சார், வரல சார்,
ஏ அந்த போஸ்டர் நீங்கள் யூஸ் பண்ண போஸ்டருங்களா?
நாங்கள்
வரல சார்.
ஆ,
நீங்க
எடுக்கும்போது திருவிழா,
உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் படம் எடுத்தீங்களா?
ப்ரூஃபோட காமிங்க, நீங்க ப்ரூஃபோட காமிங்க சார்.
நாங்கள் எடுக்கும்போது திருவிழா.
வன்மம் இல்ல சார், இல்ல சார்.
எதுக்காண்டி நாங்கள் போஸ்டெல்லாம் கிழிச்சிட்டு சூட்டிங் போக
கையை
நீங்க எந்த கோயில சார்,
முடியாது.
ஆட்டாரா, நின்று பேசுறா.
மாமன்னன் போஸ்டர் கிடையாது அது.
எந்த கோயில் சார்?
இல்லை இல்லை, நாங்கள் எடுக்கும்போது திருவிழா, பெரிய ஆலங்குளத்தோட திருவிழா.
அது வன்மம், அது வன்மம் நாங்க சொல்றோம்.
ஏன்டா
அந்த
இல்ல சார்,
ஏன்டா கை நீட்டி பேசுற?
பெரிய நாங்கள் சூட் எடுக்கும்போது எல்லா இடத்துலையும் போஸ்டர் கிழிச்சிட்டு எடுக்க முடியும்.
விட்றா நாகராஜ். ஆ சண்டை போடுற, கேள்வி தானே கேளு
திருவிழாவில் நாங்கள் லைவாக எடுத்தோம், அவ்வளோதான் மேட்ரு. அதில் அந்த போஸ்ட்டு கமிட் ஆயிடுச்சு. இது எப்படி சென்சார் அலோட் பண்ணியிருக்காங்கல்ல?
அது இல்ல சார், அது அந்த போஸ்டர் எதை சார்ந்த போஸ்டர் கூடவா சார் உங்களுக்கு
சென்சார் அலோட் பண்ணியிருக்காங்களா? இல்லை சார், சென்சார் அலோட் பண்ணியிருக்காங்கல்ல?
ஒரு இடத்துல எரேஸ் பண்ணியிருக்கீங்க, ஒரு இடத்துல எரேஸ் பண்ண காமிச்சிருக்கீங்க. அப்போ சென்சாரே நீங்கள் ஏமாத்திருக்கீங்களே?
இல்லை, அதாவது கொலை பண்ணுற இடத்துல மட்டும் கொலை பண்ணுற இடத்துல மட்டும் ரத்தம் வர்ற இடத்துல மட்டும் பிளரு படம், ரத்தம் ரத்தம் வர்ற இடத்துல மட்டும் பிளரு.
ஆ, சென்சார் ஏமாத்திருக்கீங்களே? அப்போ எல்லா இடத்துலையும் எரேஸ் பண்ணாமல் காமிச்சிருக்கணும்ல. ஒரு இடத்துல எரேஸ் பண்ணி காமிச்சிருக்கீங்க, இன்னொரு இடத்துல எரேஸ் பண்ண காமிச்சிருக்கீங்க.
அதைத்தான் சொல்கிறேன், ரத்தம் வர்ற இடத்துல மட்டும்தான் பிளரு.
ஆ, இல்லையா, பகத் பாசில் போஸ்டர் சில இடத்துல
ரத்தம் வரல டைலாக் இருக்கிற இடத்துல பிளரு போட தேவையில்லை.
பரத் பாஸ்
எர பிளர் வருது, சில இடத்துல கிளியராக வருது.
நீங்கள் அங்கே பிளரு பண்ணாத இடத்துல ரத்தம் வர்றதை காட்டுங்க.
அதுக்கு என்ன மீனிங்கு? அப்போ எல்லா இடத்துலையும் கிளியராக காட்டுங்க.
அவங்க சொன்னதே சென்சார் டிபார்ட்மெண்ட் சொல்கிறத நாங்கள் கேட்க முடியும்.
அவங்க உங்களுக்கு சொன்னாங்களா சில இடத்துல பிளர் பண்ணுங்க, சில இடத்துல
நீங்கள் சொல்கிறத நாங்கள் எப்படி போட முடியும்?
சார்,
காமிச்சிருங்கன்னு சொன்னாங்களா?
சார்.
சென்சார் வந்து ரொம்ப தெளிவாக
இருங்க இருங்க இருங்க.
சொன்னாங்களா சொல்லுங்க.
சொல்லிட்டாங்க. எங்கே பிளட் பிளட்டு காட்டுறீங்களோ அங்கே வந்து தேவருக்கும் மருது பாண்டியருக்கும் அப்புறம் அந்த திருவிழா கார்த்திகை கா கார்த்தி கார்த்திகை நில்லுங்க.
என்னது தேவர் மது பாண்டியம்மா என்னங்க பேசுறீங்க நீங்க?
அங்கே ஒரு திருவிழா, அங்கே ஒரு திருவிழா, அங்கே ஒரு திருவிழா, பெரிய ஆலங்குளத்தில் திருவிழா.
சம்பந்தம் பிரஸ் மீட்ல ஜாதி பேர்லாம் சொல்றீங்க. சரி,
அங்கே வந்து ஒரு திருவிழா நம்ம போய் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அங்கே யாரும் போஸ்ட் ஒட்டக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அதனால அந்த பிளட்டு வர்ற இடத்துல மட்டும் தேவருக்கும் மருது பாண்டியருக்கும் கார்த்திக்கு மட்டும் பிளரு போட்டுருங்க, பகத் பாசில் தேவையில்லை, இதெல்லாம் இருக்கட்டும். சென்சார் அலோடு பண்ணிருக்காங்க.
கார்த்திகா? எந்த கார்த்தி?
எந்த கார்த்திக் பிளரு போட்டதுக்கப்புறம் எந்த
ஆ,
ராவணத்தில்
கார்த்தின்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்ல முடியும்? இருளாக காட்டியிருப்பேன், பிளரு போட்டாச்சுல.
இல்லைங்க, கார்த்தி தெரியல.
நீங்கள் எந்த கார்த்தி வேணாலும் நினச்சிக்கோங்க சார்.
பகத் பாசில கிளியராக காமிச்சிருக்கீங்க. இப்போ நீங்க சொல்லி தான் கார்த்தி
சார் இங்கே
பரத் பாஸ்ல இல்ல சார், ஃபர்ஸ்ட் சீன்ல
பேரு எங்களுக்கு தெரியுது.
அதுதான் நீங்கள் எந்த கார்த்தி வேணாலும்
இல்ல
சார்
வச்சுக்கோங்க, நவரச நாயகன் கூட கார்த்தி வச்சுக்கோங்க
இல்ல சார், ஃபர்ஸ்ட் சீன்ல இல்ல சார். நீங்க எங்க ஆடங்கம்னா ஃபர்ஸ்ட் சீன்ல இருந்து நீங்க நான் அந்த அந்த ஒரு ஜாதி பிரிவோட அந்த சம்பந்தப்பட்ட பாடல்கள் வருது எல்லாமே முழுக்க முழுக்க அந்த கேஸ்டோட ஒரு ரிலீஜியண்டாவா மூவி வருது. ஒரு சமுதாயத்துக்கு ஏற்பட்டக்கூடிய மூவியா எங்களுக்கு நீ இதை நான் கா பார்க்கல, அதான் நாங்க சொல்றோம். அதனால இந்த கேள்வியை முன் வச்சோம்.
சார். அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஆவரங்காடுன்றது ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் தான். அங்கே போய் நம்ம இல்லாத ஒரு ஒரு இதை காட்ட முடியாது. அங்கே நடந்த நிகழ்வு தான் அது. அதனால பல கொலைகள் நடந்திருக்கு. நீங்கள் நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஆவரங்காட்டில் இப்போ வரைக்கும் ஒரு முப்பது நாற்பது பேர் செத்துருக்காங்க அந்த கஞ்சா மேட்டருக்காண்டி. ரெண்டு ஊரை பிளாக் பண்ணியிருக்காங்க. இது நடந்த நிகழ்வு தான் நம்ம சொல்கிறோம். அங்கே போய் இல்லாத சமுதாயத்தை நம்ம காட்ட முடியாது. அந்த கேஸ்ட் இருக்காங்க, அந்த காட்டியிருக்கோம் நம்ம. அது
டைரக்டர்
சார் சார்
சென்சார் நம்ம சொல்லியிருக்கோம்
ஆக்சுவலாக இங்கே கொஞ்ச நாள் முன்னாடி கண்ணகியோடைய படம் ஒன்று வந்துச்சு இங்கே, கருப்பு கரிசின்னு சொல்லிட்டு.
சார் ஒரு நிமிஷம். நீங்க வந்து கவர்மெண்ட்
அதில் கண்ணகியே காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு சென்சார் போர்டு எடுத்தாங்கன்னு சொன்னீங்க. இதில் முத்துராமலிங்க தேவரை காட்டுறீங்க, இதில் அதிகமான வைலன்ஸ் இருக்குது. இதெல்லாம் எப்படி சென்சார் போர்டு, பிஜேபி நீங்கள் எல்லாம் லிங்க்ன்றதுனால சென்சார் போர்டு ஒத்துக்கிட்டாங்களா?
சார். அப்போ பார்த்தா நாற்பது இடத்துல மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம் சார். நாற்பது இடத்துல பண்ணியிருக்கோம்.
இல்லை பாரதிய ஜனதா கட்சியோட இணக்கமாக போனால் சென்சார் போர்டு கொஞ்சம் வழி விடுவாங்கன்றீங்களா?
அந்த கட்டுப்பு சார். அப்படி பார்த்தா ரஜினி படத்துக்குலாம் தலை துண்டாக போய்கிட்டு இருக்கு. அப்போ சார் அஜித் படத்துக்கு போயிருக்கு, கமல் எல்லாரும் பிஜேபியில் இருக்காங்க அர்த்தமா சார்? அவங்களுக்கு இதில் யார் நீங்க பார்த்துருக்கீங்கல்ல?
எந்த படம் சொல்லுங்க சார்? சார்
நீங்க நீங்க
சமீபத்தில் கண்ணகியோட இங்கே பண்ணாங்க, இதே அடி லான்ச் பண்ணாங்க. அதுக்கு வந்து சென்சார் போர்டு கொடுக்கல, அந்த போர்டை வந்து வெளியிடக்கூடாதுன்னாங்க. திருமாவளவன் வந்து அந்த போர்டு திறந்து வச்சார், பரவாயில்ல நம்ம திறப்போம்னு சொல்லிட்டு. கண்ணகியை கா காட்டக்கூடாதுன்னு சொன்ன சென்சார் போர்டு முத்துராமலிங்க தேவர் ரத்தம் தெறிக்கிறது கழுத்து இருக்கிறதுலாம் காட்டலாமா?
காட்டக்கூடாதுன்னா பிளர் பண்ணியிருக்காங்க சார், எல்லா இடத்துலையும் பிளர் பண்ணியிருக்காங்க. கேட்டாங்க காரணம், நாங்கள் திருவிழா நடந்துக்கிச்சு, அந்த திருவிழா நாங்கள் போய் ஷூட் பண்ணோம். அதுக்காண்டி திருவிழாவில் வந்து ஒரு ஊரில் வந்து ஒட்டியிருக்க போஸ்டர் கிளிங்கன்னா எந்த ஊரில் அனுமதிக்க மாட்டாங்க.
நீங்க போஸ்டருக்காகவே அந்த இடத்துல ஃபைட் எடுத்த மாதிரி இருந்தது.
இல்லை, எல்லா இடமும் போஸ்டர் இருந்துச்சுல்ல சார், அப்படி எங்கிட்ட போய்
எல்லா இடமும் இல்லை, குறிப்பிட்டு ஒவ்வொரு இடம் மட்டும் தான் இருந்தது.
சார் ஒரு நிமிஷம் சார், சார்
முத்துராமலிங்க தேவர் வந்து துரோகம் பண்ற மாதிரியான
சார்
அந்த ஊர்ல திருவிழாக்கு தான் போஸ்டர் ஒட்டிருக்காங்க.
சார் சார் இங்க பாருங்களேன் சார், இங்க அவங்க உள்ளேருந்து வராங்க. அந்த ஆக்சுவலாக பார்த்தா தேவ சமுதாயத்தில் இருக்கிற வீடு, அவங்க அங்கேருந்து தான் வராங்க. ஸோ நீங்கள் அப்படி தானே காட்டுற மாதிரி இருக்கு. அதை நாங்கள் அப்படி தானே புரிஞ்சுக்கணும்.
அது போஸ்டர் இருந்தா நாங்களே கவனிக்கல.
இல்ல சார், இல்ல இல்ல இது தவறான விஷயம் இல்லை சார்.
சரி, நீங்க அப்படி கூட ஒரு அந்த
நான் இல்ல சார், எங்களோட புரிதல் எப்படி இருக்கணும்? அப்ப எங்களோட புரிதல் எப்படி இருக்கணும்?
அந்தோனியார் சர்ச்சி, அந்தோனியார் மருத்துவமனை எப்படி நீங்க காமிச்சீங்க? அந்தோனியார் மருத்துவமனை
இல்ல, சிவகங்கையில அந்தோனியார் மருத்துவமனை இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ இருக்குன்னு
இல்லாத ஒரு மருத்துவமனை நான்
இல்ல சார், எங்களோட புரிதல் அப்படித்தானே இருக்கும்.
இல்ல இல்ல அவங்க வந்து அவங்க இல்ல அவங்க மார்ச்சுவாரி பண்றாங்களா கேட்கறது பதில் சொல்லுங்க.
இல்லாத ஒரு மருத்துவமனை தான் நம்ம கற்பனைப்படுவோம். அந்தோனியார் மருத்துவமனை இருக்குன்னு சொல்லுங்க. அந்தோனியார் மருத்துவமனை எல்லா கற்பனை தான். சிவ சார், சிவகங்கையில அந்தோனியார் மருத்துவமனை இருந்துச்சுன்னா அங்க இருந்துச்சுன்னா அதுக்கு கேட்கலாம்.
அதை
இல்லாத ஒரு பேரை வச்சிருக்கோம் நாங்க.
எது இல்லாத பேர் எதுக்கு?
அந்தோனியார் சிவகங்கையில இருக்கா?
இல்ல அந்தோனியார் யாரு?
அந்தோனியார் கேளுங்க. அப்ப யாரு என்ன பேர் வைக்கணும்னு நீங்க பிரச்சனை ஒரு முடிவு பண்ணி சொல்லுங்க. ஹாஸ்பிட்டலுக்கு இந்த பேர் தான் வைக்கணும்.
யார் தெரியுமா உங்களுக்கு?
எது
திருவள்ளுவர் யார் தெரியுமா?
இல்ல இல்ல கிறிஸ்டின் ஹாஸ்பிட்டல் போலாமா வேணாமா?
எதுல
அது மாதிரி தான் அந்தோனியாரும்.
சொல்லுங்க சார்.
கிறிஸ்டின் ஹாஸ்பிட்டல் போலாமா வேணாமா?
என்னது? அதுதான்
பைல்வான் பேசுங்க.
இன்னொன்னு ஒரே ஒரு லாஸ்ட் ஒரே ஒரு பாட்டு அம்மன் வந்து அம்மன் ஆடிட்டு இருக்காங்க. அம்மன் வெளியில வரும்போது பின்னாடி ஒயிட் சட்டையா போட்டு வர்றாங்க. கடவுளே அரசியல்வாதி சப்போர்ட்ல தான் வெளில வருவாங்கன்னு சொல்றீங்களா?
சார், ஒயிட் சட்னா திருவிழா, திருவிழால ஒரு கான்செப்ட். திருவிழால
நார்மலா மக்கள் பொதுமக்கள் வர்றீங்க, அது என்ன ஒயிட் ஷர்ட் போட்டா பின்னாடி வராங்க, கடவுள் வெளியில வர்றாரு. அப்ப அரசியல்வாதி அரசியல்வாதிகள் வந்து
இல்ல இல்ல, அது அது வந்து ஒரு திருவிழா, ஒரு மக்களுக்கு பார்க்க ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ தான். அதுல ஒயிட் சட்டை வந்தா தப்பு இல்லை சார்.
ஆஹா, வெயிட்னா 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 ஏய் ரைட்ரா.
எந்த சமுதாயத்துக்கு சப்போர்ட்
எழுது வாங்காதீங்க.
போன வருஷம் டிசம்பர் மாசம் சப்போர்ட் பண்ணி பேசுனேன். இதே டிசம்பர் மாசம் அவரோட படம் பண்ணப்போ பிரபு சாலமன் சப்போர்ட் பண்ணி பேசுங்க, ஃபுட்டேஜ் என்கிட்ட இருக்கு. இப்ப பேசுங்க, அந்தோனியாரும் தப்பா பேசினாரு, என்ன பேசுனாரு?
எந்த இடத்துல லாஜிக் இருக்கிற மாதிரி நான்
முழுக்க முழுக்க கற்பனை. இதில் எனக்கு ஒரு சந்தோஷம்னா, ஒரு இடத்துல இப்போ பெருந்தலைவர் காமராஜர் படத்தையும் காமிச்சிருப்பாங்க. அதை நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரியல, நான் கூர்மையாக கவனித்தேன். அது மட்டும் இல்லை, கடைசியில் போட்ட வாசகம் நல்லா இருந்தது. ஆனால் எடுத்த எடுப்பில் இப்படி ஒரு என்கவுண்டர் பண்ணுறது, அந்த இன்ஸ்பெக்டர் எப்படி திரும்ப திரும்பினாருங்கிறது எனக்கு எந்த இடத்துலையும் ஒரு மனசில் பதியலைங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் ஜாதியை தான் சொல்லியிருக்காங்க. அது அவர் மறுத்தாரா இல்லையான்னு தெரியல, எனக்கு அப்படி தான் பட்டுது. அதில் சாதியை பிரச்சனை சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு மாவட்ட செயலர் நடக்கும்போது வெட்டி கொல்லப்படுறாரு. அது எனக்கு ஈஆர் கிருஷ்ணன் படுகொலை ஞாபகம் வருது. திமுகவில் ஒரு மாவட்ட செயலாளர் அப்படி படுகொலை செய்யப்பட்டார். அந்த சம்பவத்தை அவர் சொன்னது அவர் சரியாக அது அதை சிங்க் பண்ணுற மாதிரி, அவர் லிங்க் பண்ணுற மாதிரி அவர் சொல்லலை. அதே மாதிரி இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, எங்கள் ஊரை சேர்ந்த அப்புக்குட்டி, அதே மாதிரி எங்கள் ஊரை சேர்ந்த அந்த அக்கா பேர் என்ன? தீபா, தீபா சங்கரா, தீபா பாஸ்கர், ஆ தீபா சங்கர், அவங்களும் எங்கள் ஊருக்காரங்க தான். அதாவது அவங்க ரெண்டு பேருமே அந்த சாதியை சேர்ந்தவங்க இல்லை. நான் சொன்னேன் அந்த ம தேவர் சாதியை சேர்ந்தவங்க இல்லை. ஆனால் அவங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் அவங்க அந்த தீபாவும் பெருந்தலைவர் காமராஜர் எனக்கு பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ சமீபத்தில் வந்த படங்களை நான் பார்க்கல. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த படத்துலையும் பெருந்தலைவர் காமராஜர் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அரசியல் அப்பழுக்கற்ற அரசியல்வாதி, அப்பழுக்கற்ற முதல்வர் சொன்னால் அது பெருந்தலைவர் காமராஜர் தான். அது இந்த படத்தில் வந்து
அப்ப எம்ஜிஆர் இல்லைங்களா? ஏன்னா எம்ஜிஆர் வந்து நீங்க இல்ல, நீங்க நீங்க சொல்ற விஷயம்
ஆ, எம்ஜிஆர் கூட சொல்ல, அண்ணாவை
சொல்றதை
எப்படி
சொல்ல, அவரு கலைஞரை சொல்ல.
கேளுங்க, அடுத்து வர்றேங்க.
அடுத்து வரீங்களா? சரி வாங்க வாங்க.
ஆரம்பத்தில் ஒரு பெருந்தலைவர் காமராஜர், அதுக்கப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் மனதில் ஏன் திமுகவிலேயே விமர்சிக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கு மனதில் நினைஞ்சிருக்காரு முதல்வர் எம்ஜிஆர், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். அதில் எந்த சந்தேகமே இல்லை. இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்களுடைய விழாக்களில் கூட புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய படங்கள் போடுறாங்க, பாட்டு போடுறாங்க.
ஆனா அவர் பேர் சொல்லியே படத்துல, அது நீங்க ஒரு கண்டனம் தெரிவிக்கலாம்ல.
இல்லை இல்லை, அது அவருடைய ஒரு அது அவருடைய கருத்து.
அப்ப அவர் வேணா நீ உங்க தனிப்பட்ட விஷயத்துல ஒரு எம்ஜிஆரை வந்து வந்து நீங்க சொல்லலைன்னா அப்ப நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும்ல.
இல்லை இல்லை, அது அது நான் அதாவது இந்த படத்து
நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்றீங்க. இப்ப ஜாதி ரீதியா நீங்க பேசுறீங்க, காமராஜர் சொல்லிட்டாரு அப்படின்னு.
ஆமா ஆமா
சொல்லுங்க. அப்ப எம்ஜிஆர் உங்களுக்கு சும்மா இது பேருக்கு தான்,
சார் லாஸ்டா விஷால் படம் வந்தது
இது
அவர் வச்சு விளம்பரம் தான் தெரியும் எம்ஜிஆர்.
சொல்றதா புரிஞ்சுங்க.
ஆ,
அதாவது இந்த படத்துல இப்போ புரட்சியாளர் எம்ஜிஆர் பேரையும் சேர்த்துக் கொள்ள வேண்டுங்கிறது தான் என்னுடைய ஆசை, விருப்பம் எல்லாம்.
அவர் ஏன் சேர்க்கலன்னு கேளுங்க. இப்போ
ஐயா சார்
இல்ல எம்ஜிஆர்
சேர்க்கணுங்க.
அப்படி கேட்டுக்கிட்டே லிஸ்ட் போடு. அதெல்லாம் எல்லா தலைவரும் சொல்லியாச்சு. அதாவது இவங்க மூணு தலைவர் மட்டும் சொல்லல, இது மாதிரி நிறைய தலைவர் இருக்காங்கன்னு அடுத்த ஆண்டு நாங்க சொல்லியிருக்கோம்.
எல்லா தலைவரும் சொல்லல, நீங்க இல்லையே. ரிப்பீட் பண்ணலாமா அந்த டைலாக்க?
டைலாக் நீங்க பாருங்க, ட்ரெய்லர்ல இருக்கு, ட்ரெய்லர்ல இருக்கு, எல்லா
நீங்க சொன்னதே நாலே தலைவர் தான்.
சரி விடுங்க.
தலைவரும் சொல்லியிருக்கோம்.
அதே மாதிரி இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர்
சார், மோகன் சார் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி விஷால் சாருடைய படத்துல பிரஸ் மீட்ல நீங்க கேட்டீங்க, இந்த படத்துல ஃபுல்லா வைலன்ஸ் ரத்தம் தெறிக்க விட்டுருக்கீங்கன்னு சொன்னீங்க.
இருங்க நான் சொல்ல வர்றேங்க.
இந்த படத்துலயும் அதே மாதிரி தான் இருக்கு.
நிச்சயமாக வயலன்ஸ் அதிகமாக தான் இருக்குது. அதுமாதிரி ஒரு குறிப்பிட்ட சாதி சமுதாயத்தினர் அந்த காற்று கருப்பை பயன்படுத்தி கொல்றது அப்படிங்கிறது வந்து சிங்க் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை, அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. என்ன சட்டத்தை யாரும் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது.
போலீஸ்காரங்க சட்டத்தை மீறி நடந்தாலும் அது வந்து கோர்ட் தண்டிக்காது. அது வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். அந்த அடிப்படையில் இதில் வந்து போலீஸார் என்கவுண்டர் பண்ணுறது எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆஸ் ஏ போலீஸ்மேன் நான் சொல்கிறேன், அவர் சரியாக நடந்துக்கல. ஏன் அவர் மட்டும் தலையை குனிஞ்சிட்டு போகிறான், இன்னொருத்தர் கையில் துப்பாக்கி கொடுத்து சுடுறது வந்து அது ஏற்புடையதாக தெரியல. அது இயக்குனருடைய கருத்து. இதில் கலன்னு என்னத்துக்கு பேர் வச்சாருன்னு எனக்கு புரியலை. கலன்னா என்னது?
இல்லைன்னா திமிரு பிடிச்சோம்.
டைரக்டர், உங்ககிட்ட ஒரு ஃபைனலாக ஒரு கேள்வி. இனிமே ஒரு தமிழ்நாட்டில் ஒரு ஜாதி பிரிவினை மத பிரிவினை காமிச்சு சீர்குலைக்க ஒரு முயற்சிக்கு
இப்ப நீங்க தேவர் சொன்னீங்க, அண்ணன் கரெக்டான விளக்க சொல்லிட்டாரு.
நாங்க எதுவும் சொல்லல, உங்க கான்செப்ட் வந்து சரி.
இதுல தேவர் மட்டும் இல்ல, எல்லாமே.
எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சாமி போட்டோ வச்சு போட்டோ வச்சிருக்காங்க, சிவன் போட்டோ? இதை காட்டு. இப்போ நம்ம போ போலாம்
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் தவறாக
நீங்க மதுரைக்கு வந்தீங்கன்னா நான்
எல்லா போலீஸ்
சொல்கிறீங்க.
நீங்க
அந்த
ஸ்டேஷனுக்கே போகலாம்.
ஆயுத பூஜையை கொண்டாடுவாங்க.
காட்சி நீங்கள் சரியாக பார்க்கல.
எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சிவன் போட்டோ வச்சிருக்காங்க?
போலீஸ் ஸ்டேஷனில் சிவன் போட்டோ வைக்கல, அது டீ கடையில் தான் வச்சிருக்காங்க.
ஆ ஆ வச்சிருக்காங்க, வச்சிருக்காங்க. எந்த பாங்க பாங்க. ஆ இது சட்ட ரீதியா தப்பு இல்லை,
நீங்க நீங்க
இல்லை, அது வந்து அவருடைய
சட்ட
நீங்க மதுரைக்கு
கருத்து.
ரீதியா தப்பு இல்லை. அப்ப நீங்க தமிழ்நாட்டு மக்களிடம் பிரிவினையை ஏற்படுத்த முயற்சிக்கிறீங்களா? இந்த படம் தானே சொன்னது. ஆ
இல்லை இல்லை, அதாவது
அவரது ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் தென் மாவட்டத்துல போனதில்லை போல.
யாரு வாங்க போமா, போலாமா?
இல்ல நீங்க போனதில்லை போல. வாங்க, நான் கோயம்புத்தூர் கூட்டிட்டு போறேன்.
கண்டிப்பா போலாம். வட மாவட்டம், கிழக்கு மாவட்டம், பின்ன பாகிஸ்தானுக்கே போலாம் வாங்க. அங்கேயும் அந்த சாமி போட்டோ வைக்க மாட்டான். அவன் தலையை போலீஸ் ஸ்டேஷன்ல.
கொஞ்சம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் போலீஸ்காரங்களை பற்றி தெரியாம தான் அவர் படம் எடுத்திருக்காரு. அதில் எந்த கருத்துலையும், ஏன்னா இதுல வந்து எந்த ஒரு ப முதல்ல அவர் வந்து திருட்டுத்தனமாக காசு வாங்குற மாதிரி காமி காமிச்சிருக்காரு, அப்புறம் திருந்துற மாதிரி காமிச்சிருக்காரு. இதில் அவர் என்ன சொல்ல வர்றாருங்கிறது எனக்கு கொஞ்சம் சரியாக புரியல. அதான் உண்மை. அதாவது வன்முறையை காட்டுறாரு, அப்புறம் அவன் ப அவனுக்கு அவனையே சுட்டு கொல்றாரு போலீஸ்காரரு. அந்த மாதிரி இதில் நிறைய வன்முறை காட்சிகள் இருக்குது. அதில் எனக்கு எந்த வித மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஏன்னா இப்போ சமீபத்தில் வர்ற படங்களில் வன்முறை காட்சிகள் இருக்கும்போது அதையே அவர் ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஆனால் என்ன சொல்ல வர்றாருங்கிறது மட்டும் அவர் என்ன எனக்கு சொன்ன மாதிரி வன்முறையை தூண்டுறாரா, இல்லை வன்முறையை எதிர்க்கிறாரா? இப்போ போதை அடிமைன்னா ஒரு பொம்பளை வந்து சீரட்டு குடிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி இன்னைக்கு கருப்பு சட்டை போட்டு வந்து நிற்கிது அப்படின்னு நான் வந்து பெரியாருன்னு சொல்லிட முடியுமா? திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க சொல்ல முடியுமா? ஓடிட்டாங்க. நான் அந்த கேள்வி தான் கேட்க நினைச்சேம்மா, இந்த படத்தில் ஆன்மீகம் ஆன்மீகம்னு சொல்லிடுவீங்களே, நீங்கள் வந்து கருப்பு சட்டை போட்டு வந்து ஈவேரா ஆள் மாதிரி காமிச்சிருக்கீங்களேன்னு கேட்க நினச்சேன். அவங்க ஓடி போயிட்டாங்க. ஒரு பெண்ணு சீரட்டு குடிக்கிறதாகவும் ஒரு பெண்ணு தண்ணி அடிக்கிறதாகவும் காமிச்சது எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒரு தமிழச்சி எந்த சூழ்நிலையும் அப்படி இருக்க மாட்டாங்க. இந்த கலன் அதேமாதிரி திமிரு பிடிச்சவனுங்கிறது எனக்கு உடன்பாடாக இல்லை. அதான் உண்மை. ஏன்னா ஒரு படம் எடுத்திருக்காரு, அதில் தே அதாவது ராஜா இந்த பாரதிய ஜனதா கட்சி கொடியை கூட இதில் காட்டலை. ஏ அவர் மாவட்ட தலைவருங்கிறதுனால அவர் எச் ராஜா அவர்களை கூப்பிட்டு வந்திருக்காரு. அதான் உண்மை. அதை அவர் சொல்லவே இல்லை.
சார் சார் என்னன்னா நீங்க நல்லா படம் நிறைய படமா பார்த்துருப்போம். நிறைய இடத்துல சென்சார் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இதுல நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல சென்சார் பண்ணாம ஃப்ரீயா விட்டிருக்காங்க. இது என்ன காரணமாக? ஏன்னா அந்த சென்சார் போர்டில் ஃபுல்லாவே பிஜேபி தான் இருக்காங்க, பாதி பேர் அங்கதான் இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
சமீபத்தில் புஷ்பா டூ வந்துச்சு.
ஆ, அது இங்கே சென்சார் பண்ணலையே.
புஷ்பா புஷ்பாவுக்கும் பா பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்
இது இங்கே சென்சார் பண்ணல. அது இங்கே சென்சார் பண்ண கொடுத்துருக்க மாட்டாங்களே.
இருக்கட்டுங்க? அங்கேயும் தானே சென்ட்ரல் கவர்மெண்ட் பாஜக தானே?
அங்கே சப்போர்ட்ல தானே இருக்காங்க.
சரி
இல்லை, கிடையாது.
ஆ,
சார், பைலான் சார், சரி நீங்கள் சொன்ன மாதிரி கண்ணகி சிலையை சென்சார் போர்டு ஏன் தூக்கணும்?
ஆ
கண்ணகி சிலையை ஏன் தூக்கணும்?
இல்லை, கண்ணகிக்கு இதுக்கு உடன்பாடு இல்லை.
கண்ணகி செல்ல இல்லை, கண்ணகி படம்
அது கண்ணகி தன்னுடைய குடும்பத்தை பாதிச்சதுனால அந்த மாதிரி மதுரை எது வரலாற்றுக்கு அது
வரலாற்று கதை தானே அது, வரலாறு தானே அது. அதை வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாதுல்ல. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி முத்துராமலிங்க தேவரை காட்டலாமா அப்போ?
இல்லை, அதனால தான் மறைச்சிருக்கலாம், அதனால தான் மறைச்சிருக்கலாம், அவ்வளோதான். சரி, ரொம்ப நன்றி. ஏன்னா
சார்.